கருப்பண்ண சுவாமியே, வாவர் சாமியே, ஓம் பதினெட்டு அஷ்ட தேவதைகளே, ஐயப்பா தெய்வமே, ஓம் சுவாமியே, ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாவர ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்தே துப்யம் நமோ நம சுவாமியே, சுவாமியே.
இதுல பாத்து போப்பா.
மலை நாதனே அரோகரா முருகையா, குறிஞ்சி மலை நாதனே அரோகரா முருகையா, குறிஞ்சி மலை நாதனே குற்றங்களை தீர்க்கவா, ஹரஹர முருகையா அரோகரா ஆறுமுகா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரண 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 சரணமையப்பா சொல்லுங்க. சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சுவாமியே
ஐயப்பா.
பகவானே.
ஐயப்பா.
பாலபிஷேகம் பழனியிலே, நெய் அபிஷேகம் சபரியிலே.
அவன் அவன் தானே பாடுறான்.
விப்ரபோஜம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் விப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். மத்தமாதங்க கமனம் காருண்யாமிரதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். ஆத்மகுலேஸ்வரம் தேவம் ஆத்மசத்ரு விநாசனம் அஷ்டசிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். பாண்டேசவந்த திலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆத்ரத்ராணமரம்
சுவாமியே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல பிழை குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதனானந்த சித்தனின் கதையனையப்பா சுவாமியே சுவாமியே.
படிகள் அழைக்குது, பதினெட்டு படிகள் அழைக்குது, படிப்படியா உயரம் வழியை சொல்லி கொடுக்குது. படி அழைக்குது, படி.
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா, ஹரிஹர சுதனே அருள் செய்யும் ஐயப்பா, அடைக்கலம் நீன்றி வேறில்லை ஐயப்பா, ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டு வந்தோடனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
அடியோக்கு வந்தோனமே சாமி பொன்னையப்பா. ஐயப்ப பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம்
சாமியே!
சரணமையப்பா.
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 பூரவ பிரியனே!
சரணமையப்பா.
ரட்சிக்கணும் கடவுளே!
சரணமையப்பா.
சாமியே!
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 சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
அப்படியே அங்கங்க நில்லுங்க.
அப்படியே
அவரே வருவார்.
சுவாமியே.
குங்குமம் சேர்க்காதீங்க.
சாமி சரணமையப்பா.
அது பாரு, கரெக்டாக கற்பூரம் ஏற்றும் போதெல்லாம்.
கூட உட்காருன்றானா? நைட்டு வேலை இருக்குப்பா. சாமி, இப்படி உட்காரு, இங்க இலை போடு. வழி வா வா வா, அப்படி அப்படியா இப்படி உட்காரு.
இங்க வருவீங்களா?
இல்ல இல்ல, உட்காரு உட்காரு, யாரும் மாட்டாங்க. ம், அவ்வளோதான். எல்லாம் ஃப்ரீயாக நல்லா ஒரே இடம்
பூரி எடுமா. அங்க ஃபுல்லாவே வைக்கல.
சாப்பிடு, அள்ளி.
நீங்க என்ன ரெண்டு வச்சுட்டு போங்க.
மூணு சார்.
சாம்பார் வேணுமா?
சாம்பார் எங்க கொடுங்க. சாம்பார் வேணுமா?